வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் ராயகிரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்கோம். எல்லாருமே வந்து வெல்லம் வந்து சாப்பிட்ருக்கோம், சரிங்களா? வெல்லம், அதுக்கப்புறம் வந்து கருப்பட்டி, இதெல்லாம் நல்லா நம்ம வந்து சாப்பிட்ருக்கோம். ஸோ இது எங்கே தயாரிக்கிறாங்க, எங்கே மேனுஃபேக்சர் ஆகுதுங்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. கரும்புல தான் இந்த விஷயத்தை வந்து தயாரிக்கிறாங்க. கரெக்டாக விஜயகுமார்?
கரெக்ட்.
கரும்புல தான் இது தயாரிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஃபேக்ட்ரியில தான் இருக்கும், எல்லாமே லைவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஸோ அவங்க எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்ற வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள், ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து சாறு எடுத்து இதுல இருந்து அங்கே கொண்டு போய் இது வந்து அதை ரெடி பண்ணுறோம்.
இதை குடிக்க கேட்டால் கொடுப்பாங்களா?
ஓனர் இல்லை, இப்போ சும்மா அவங்க வேலை பார்க்குறவங்க.
ஆனால் இனிப்பாக இருக்கும் குடிச்சா.
நம்ம அங்கே சக்கரை வெளியே இந்த ச கரும்பு சாறு குடிக்கிறோம் தண்ணியை.
இல்லை மக்களே, இதுதான் வந்து கரும்பு எடுத்துட்டு வந்திருக்காங்க அந்த மிஷினில் போடுறதுக்காக. இப்படி தான் அந்த கரும்பு ஃபுல்லாகவே இருக்குங்க பாருங்க. இங்கே காட்டு சிவா, நம்ம எல்லாம் கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கோம் இல்லையா? ஃபுல்லாக அந்த மெத்தடு தான். அந்த மெத்தடில் ஃபுல்லாகவே அந்த மிஷினில் போட்டு கரும்பெல்லாம் சக்கையா சக்கையெல்லாம் சக்கையாக்கி அதோட சாரெல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து வெல்லம் தயாரிக்கிறதுக்கு அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அதையும் பார்க்கலாம். இருங்க இருங்க. உங்க பேரு? ஆ, ஆனந்தகுமார் தான் வந்து இது பண்றாங்க. இங்க பாருங்க, கரும்பு இது போகுது, சாறு வருது. இங்க பாருங்க, இங்க இருந்து சாறு அங்க வருது, இங்க வருது, இங்க இருந்து அங்க சாறு போகுது. இது இப்ப எப்படி நான் குடிப்பீங்க? குடிக்க கொஞ்சம் குடிங்க. ஆ ஆ இல்ல அதுதான் இருக்கா கப்பு ஏதாவது இருக்கா? சரிண்ணா. இங்க பாருங்க, இந்த மாதிரி மிஷின்ல தான் வந்து டோட்டலாவே இந்த ஒர்க் எல்லாமே பண்றாங்க. இப்படிதான் வந்து கரும்பை இது பண்ணி மண்டை வெல்லம் மண்டை வெல்லம் வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம சென்னையில இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து மண்டை வெல்லம்னா சொன்னா புரியாது. வெல்லம் அப்படின்னு சொன்னா தெரியும், அப்புறம் வந்து கருப்பட்டி அப்படின்னு சொன்னா தெரியும். ஓகேங்களா? ஸோ இதான் மெத்தடு. மிஷின்லாம் பாருங்க, இப்படிதான் மேனுஃபேக்சர் பண்றது.
எவ்வளோ உழைப்பு பாருங்க அவங்களுக்கு. நல்லா இருக்கு. நானே இப்போ கரும்பு ஜூஸ் குடிக்க போறேன். கொஞ்சம் போதுங்க போதுங்க. நானும் வந்து இப்போ இதுல இருந்து எடுத்து அப்படியே லைவா கரும்பு ஜூஸ் குடிக்க போறேன். வெளியில ரோட்ல வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்க வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க போறேன். இங்க மேனுஃபேக்சர் பண்ற இடத்துல குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். எனக்கு கொஞ்சம் பசியா தான் இருக்கு. ஓகே, குடிச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. இதுல இருந்து தான் வருது. ஓகேங்களா?
அவங்க புளியிற புளியிற ஸ்டோரேஜ்லேருந்து ஸ்டோரேஜ் இருக்குது.
அங்க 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 வந்து புழிஞ்சிட்டு அங்க ஸ்டோரேஜ் இருக்கு. அதுல இருந்து அந்த வழியா இங்க வந்து இந்த டேங்க்ல இருந்து டேங்க் மூலியமா இப்படி வருது.
அங்கேருந்து அதாவது அவங்க எவ்வளோ குவான்டிட்டி தேவை.
சரிங்களா?
இன்னும் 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 ஆ போதும் போதும். அண்ணா அது அது அள்ளி ஊற்றிட்டீங்களோ அண்ணா? அந்த ஒரு பிட் வச்சு அப்படி
இதுதான் வந்து அங்க கரும்பு இது பண்ண மிஷின்ல இருந்து அந்த வழியில இருந்து இந்த வழியா வருது. இப்படிதான் வருது. இந்த சாறு எடுக்கிறாங்க. இந்த சாறு இப்படி எடுத்து இது எவ்வளோ நம்ம இப்போ எவ்வளோ அவங்களுக்கு ஆர்டர் எவ்வளோ வருதோ அந்த ஆர்டருக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம இப்போ வந்து அவங்க வந்து இந்த இது பண்ணி இங்கேருந்து வந்து வெல்லம் காய்ச்சி அங்கே வந்து அது இது வந்திருக்கு பாருங்க, கட்டியாகுது.
போட்டு உள்ள
இங்கே வந்து இதோட இது ஃபுல்லாக கரும்பு சாறு இதுலேருந்து அங்கே வருது. அங்கே வந்து அது வந்து என்ன பண்ணாது, கருப்பட்டி வெல்லம் மண்டை வெல்லம் அங்கே வந்து வருது.
கருப்பு மண்டை வெல்லம்
இதுதான் வந்து மண்டை வெல்லமும் கருப்பட்டியும் செய்கிறதுக்கான மெத்தடு. நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னு பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வீடியோ தான் இது. நானே ஃபர்ஸ்ட் டைம் இது.
இது எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணும்னு கேளுங்க.
ஆனால் இது எவ்வளோ நேரம் நான் கொதிக்க வைப்பீங்க?
அந்த கிட்ட
ஆ, ரெண்டு மணி நேரம் இந்த இதை வந்து கொதிக்க வைப்பாங்க போல. ம், ஓகே. இப்படி தான் வந்து தீ மூட்டுறாங்க. ஆனால் இது இது என்னென்ன போடுறீங்க உள்ள?
எதுண்ணே?
இதை இப்போ ஏதோ தள்ளுறீங்களே, இது என்னது? இது வைக்கோலா?
கரும்பு சருகு, கரும்போட சருகு.
கரும்பு, ஓ கரும்போட சருகு. இதை தான் வந்து அவங்க வந்து தீ மூட்டுறாங்க. இப்படி தான் தீ மூட்டிட்டு இப்படி தான் தீ மூட்டிட்டு ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, இதை வந்து இப்படி காசுறாங்க இல்லையாண்ணே?
ம்
ஓகே, இங்கே பாருங்க.
காற்றுக்காக அதில் உள்ள மகிழ்ச்சி பூரா வரும்.
ஆமாம், இந்த மாதிரி வந்து இது வர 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 வர
அது பூரா அப்படியே
இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதை
இது அடுத்து சுத்தம் பண்ணணும்.
சுத்தம் பண்ணுறாங்க இல்லைங்களா? சுத்தம் பண்ணிட்டு சொல்லுங்கண்ணே.
சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
ஓகே ஓகே.
அதை பா அந்த பதத்தை பார்க்க
இது இதை இதை நீங்கள் சுத்தம் பண்ணி அந்த மாதிரி எடுத்து காய்ச்சறதுக்கு வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
நாங்கள் போட மாட்டோம்.
பாருங்க, இதுதான் மெத்தடு. அவங்க வந்து இதுல இருந்து டஸ்ட் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த டஸ்ட் எடுக்கிற மெத்தடு இதுதான். இதுதான் செய்முறை.
கொதிக்க கொதிக்க அதான்.
இதான் மெத்தடு. ஓகேங்களா? இப்போ என்னன்னா, இதை இப்போ காய்ச்சறீங்க இல்லையா, இது எவ்வளோ நேரம் நான் காய்ச்சினா நமக்கு வந்து
ஆமாம், ஒரு முக்கால் மணி நேரத்தில் உருண்டை ஆயிடும். இந்த அந்த மாதிரி உருண்டை
உருண்டையாகி இது மாதிரி ஆகிடும்.
கையில்
இதோ இது வரைக்கும் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி. ஆனால் ஒரு நிமிஷம்ண்ணே. ஆ இதோ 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 இந்த மாதிரி வந்து கட்டியாயிடும். இதோ இருக்கு பாருங்க கட்டி.
அந்த அந்த கட்டி
இதோ இந்த இருக்கா? ஆனால் அந்த சாம்பிள் ஒன்று எடுத்து கொடுங்க.
எடுத்துங்க.
இது இந்த மாதிரி காய்ச்சினது வந்து இந்த இங்கே இதிலே நீங்கள் பார்த்தா தெரியும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அது இருக்கா. இது வந்து ஃபைனலாக என்ன ஆகுதுன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி கட்டி ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் வெல்லம், மண்டை வெல்லம், அதுக்கப்புறம் வந்து கருப்பட்டி. இதுதான் ஒரிஜினல், எந்த கலப்படம் இல்லாமல் பக்கா பியூராக செய்கிறது இதுதான். இதுதான் மெத்தடு. இதுதான் நம்ம எல்லாரும் வாங்கி சாப்பிட்றோம். பொங்கலுக்கு போடுறோம், எல்லாத்துக்கும் நம்ம போடுறோம். சர்க்கரையோட இந்த மாதிரி பண்ணுறது தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ எனிவே சூப்பர். இதில் எவ்வளோ கிலோ நான் வரும்?
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது கிலோ வரும். ஒரு டன்னு கரும்பை வந்து இது இப்போ சக்கையை புழிஞ்சு இது பண்ணாதான் நூறு கிலோ வெல்லம் வந்து நம்ம வந்து தயாரிக்க முடியும் இவங்க இங்கே இந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய செய்முறை. குட்டி குட்டியாக வந்து அது மேக்கிங் ஆகுறது. ஸோ இது மேக் பண்ணி ஃபைனலாக நமக்கு இப்படி தான் கிடைக்கும். இதுதான் ரிசல்ட். இதுதான் வந்து தரமான ஒரிஜினல்.
தரமான ஒரிஜினல்
இது என்ன வெல்லம் பாட்டினா மண்டை வெல்லம் இதுதான்.
மண்டை வெல்லம்.
அதுக்கப்புறம் இதுதான் வந்து கருப்பட்டியும் கூட சர்க்கரையோட இதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வெல்லம்.
சர்க்கரையை விட இதான் உடம்பு நல்லது. சீனியை விட இது.
இதுதான் வந்து நீங்கள் பார்க்குற ஒரிஜினல் வெல்லம் காசுற இடம் இதுதான். இங்கேருந்து தான் வந்து நிறைய இடத்துக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகுது.
இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிறைய பேர் காய்ச்சறாங்க.
சென்னைக்கு போகுது, பக்கத்தில் இருக்க நிறைய இடத்துக்கு இப்படி தான் போகுது. சரிங்களா? So this is the way அவங்க வந்து குக் பண்ணுற விஷயம் இதுதான். ஆனால் இந்தாங்கண்ணே,
அண்ணன் உழைப்பு எவ்வளோ ஒரு ஆள்.
இது வந்து இவங்க வந்து ஃபேமிலியாக எல்லாரும் பண்ணுறாங்க. அவங்க குடும்பமாக இருந்து இது எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி தான் சொல்லணும். ஆனால் இங்கே பண்ணி தான் மக்களுக்கு அங்கே கிடைக்கிது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு. சரிங்களா? இந்த மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு நன்றியை சொல்லுவோம் கமெண்ட் மூலியமாக. ஏன்னா ஃபேமிலியாக நின்று எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுத்துங்க. ஓகே, உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு சப்போர்ட்டு. ஸோ ஸ்டே டியூன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறது. Till then, the man view. Take care, tata and bye.
மக்கள் அதே மாதிரி.